இங்க வர்றவன் போனவெல்லாம் இஸ்லாமியர் சிறுபான்மைங்கிறது. ஒரு தடவை ரொம்ப வெறும் இனிமேல் சிறுபான்மைனா செருப்பாலே அடிச்சிருவேன்ட்டேன்னா ஏன் இதை ஒரு இந்த பஞ்சாயத்தை பேசி தீர்க்க வேண்டியது இருக்கு. முதல்ல இந்தியா யாரோட நாடு? ஏன்னா ராஜாலாம் தேசத்துறைன்ற அப்படி. இப்ப முதல்ல தேசம் யாருது அதை பேசி முடிவெடுத்துருவோம். தேசம் யாருது? தேசம் யாருது? தேசம் என்னது? பாரத நாடு பைந்தமிழர் நாடு, என் நாடு. இதுல எவனும் மறுக்க முடியாது. ஆதி குடி தமிழன் தான். அதுக்கு வரலாற்று சான்று இருக்கு. அந்த இடத்துக்கு எவனும் நீ வரமாட்டான், பேச மாட்டான். இப்ப ஏதாவது பதில் சொல்ல சொல்ல, இந்தியா என் நாடுங்கிறாரு சீமான் அப்படின்னு இல்லைன்னு சொல்ல சொல்ல பார்ப்போம். இங்க பாரு, இப்ப ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். சிறுபான்மை இஸ்லாமியர் சிறுபான்மையா? நேத்து என் தம்பி யுவன் சங்கர் ராஜா இருக்காருல்ல, அவரு நேத்து நேத்து வந்து இஸ்லாமியரா மாறிருக்காரு. முந்தா நாள் அவர் யாரு? அவர் தமிழர், அதுவும் ஆதி தமிழர். அவன் பெரும்பான்மை தேசிய இனத்தின் மகன். இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்ற உடனே அவரை சிறுபான்மைனா இது எப்படி ஏற்கிறியா எதிர்க்கிறியா நீ? எங்க ஊர் இளையாங்குடியில இல்ல எங்க ஊர் முதுகுளத்தூர்ல இருக்கிற அத்தனை முஸ்லீமும் தேவரும் தேவேந்திரரும். இப்ப இவன் பெரும்பான்மை இனத்தின் மகனா சிறுபான்மையா? ஒரு மனிதனை வெறும் மதத்தின் அடிப்படையில் தான் நீங்க கணக்கிடுவியா? அப்ப மொழி இனமெல்லாம் புடுங்கிறதுக்கா இருக்கு? எதுக்கு இருக்கு? எதுக்கா இருக்கு? எதுக்கு இருக்கு? எதுக்கு இருக்கு? எத்தனை தடவை சொல்றது? எத்தனை தடவை சொல்றது? எங்க அண்ணன் பழனி பாபா சொல்றாரு, இங்க பாரு, நான் இங்கதான் இருந்தேன், மதம் தான் எனக்கிட்ட வந்துச்சு, நான் தேவேன் வெட்டி பிரிவேன்றது. நல்லா நீங்க கவனிச்சுக்கணும். இந்த உணர்வு ஒவ்வொரு பிள்ளைக்கும் இருக்கணும். கண்ணியமிக்க பெருந்தகை ஐயா காகிதம் இழுத்து சொல்றாரு, நான் அல்லாவென்று அழைப்பதற்கு முன்பே அம்மாவென்று அழைத்தவன் சொல்றாரு. இதை நல்லா விளங்கணும். இனிமேல் என் தம்பி தங்கைகளுக்கு இந்த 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 எண்ணம் வரக்கூடாது. சிறுபான்மைன்னு நம்மளை சொல்றவன் யாருன்னு முதல்ல கேளு. கருணாநிதி. சிறுபான்மைன்னு நம்மளை சொல்றது யாரு? எம்ஜிஆர். சிறுபான்மை மக்களுக்கு நான் நிறைய உதவுறேன்னு சொல்றது யாரு? ஜெயலலிதா. சிறுபான்மை மக்களுக்கு நாங்க பாதுகாப்பா நான் என் கணவன் கேப்டன் இருப்பார் சொல்றது யாரு? இந்த புஷ் புஷ்பா பேரண்டா ஹேமலதா, ஹேமலதா, இந்த விஜயகாந்த், பிரேமலதாவா? ரொம்ப நாள் ஆட்டத்தில் இல்லாதனால மறந்து போகுது. இல்ல பேர் ஏன் மறந்து போச்சுன்னா அன்னைக்கு வந்து பேசுனாங்க, மரியாதைக்குரிய பிரேமலதா பேசுறாங்கன்னு சொல்லல, சான்சிராணி மங்கம்மா அவங்க வேலுநாச்சியார்கள் சொன்னா நான் என்னடா ஐயோ பயந்துட்டு காதை பத்திக்கிட்டேன்.
அப்ப நீ நுட்பமா பாத்துக்கணும். இந்த கலைஞர் கருணாநிதி ஐயா இருக்காருல்ல, சிறுபான்மை மக்களுக்கு அதிகமா நான் தான் செஞ்சேன், உங்களுக்கு நான் தான் பாதுகாப்பு. ஏய், நீங்க தாண்டா பாதுகாப்பா வாழ எங்கிட்ட வந்தீங்க? யாரா சிறுபான்மைங்க? யாரா சிறுபான்மை? ஒருத்தன் இஸ்லாத்தை கிறித்துவத்தை ஏற்றுக்கொண்டதாலேயே ஒரு தமிழ் தேசியனத்தின் மகன் சிறுபான்மை ஆயிடுவானா? எப்படி ஆயிடுவான்? எப்படி ஆயிடுவான்? என் தம்பி அமீரு, அவன் ஒரு அகமுடையரு, தேவர், அவன் சிறுபான்மையா பெரும்பான்மையா? ஒரு பச்சை தமிழன், தூய தமிழன். ராஜா கேட்கிறார், ஜல்லிக்கட்டை பேச அமீருக்கு என்ன இருக்குன்னு, அதை பேச உனக்கு என்ன தகுதி இருக்குது? என்ன கொடுமையா! முதல்ல இந்த பஞ்சாயத்தை தீர்த்துட்டு தாண்டா அடுத்த தேர்தல. அதெல்லாம் அப்புறம். ஏ நீ யார் நான் யாருன்னு பேசியா? ஏ நீ முதல்ல யாரு நான் யாரு பேசிட்டுக்கிறோம், அப்புறம் பேசுவோம். எவன் இங்க சிறுபான்மை, எவன் பெரும்பான்மை? ஜெயலலிதா பெரும்பான்மையா? பெரும்பான்மையா? எம்ஜிஆர் மலையாளி மேன நீங்க பெரும்பான்மையாடா? ஆக சிறுபான்மைடா அவங்க. ஒரு இறை வழிபாட்டிற்காக மதத்தை மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவன் நீங்க சிறுபான்மையா? எப்படி ஆவான்? எப்படி ஆவான்? இந்துன்னு மராட்டியர் இங்க வந்தா ஒரு பெரும்பான்மை, மலையாளி இங்க வந்தா பெரும்பான்மை, கன்னடர் இங்க வந்தா பெரும்பான்மை, தெலுங்கர் இங்க வந்தா பெரும்பான்மை, குஜராத்தி வந்தா பெரும்பான்மை. தமிழ் தேசியத்தின் என் தேசத்தின் மக்கள், பூர்வீகுடி மக்கள் இஸ்லாமியர் கிறிஸ்தவரா மாறிட்டா இவன் சிறுபான்மைனா எப்படா ஏற்ப? எப்படி ஏற்ப? எப்படி ஏற்ப? இனிமேலாவது இந்த உளவியல் சிந்தனையிலிருந்து நீ மீளணும். இந்த மாதிரி ஒண்ணு சொல்றேங்க, இல்ல, மதம் மாறிக்கொள்ளக்கூடியது, இனம் மாறிக்கொள்ள முடியாதது. அதை நல்லா விளங்கிடணும். இன்னைக்கு இந்துவா இருக்கிறவன் இஸ்லாமியர் ஆகலாம், இந்துவா இருக்கிறவன் கிறிஸ்தவர் ஆகலாம், கிறிஸ்தவரா இருக்கிறவன் இஸ்லாமியர் ஆகலாம். ஆனால் தமிழன் மலையாளி ஆக முடியாது, மலையாளி கன்னடன் ஆக முடியாது, கன்னடன் தெலுங்கன் ஆக முடியாது. ஆக முடியுமா? நீனும் தான் பிறந்தவொடனே பிள்ளையை கொண்டு ஆங்கில பள்ளியில சேர்த்து இங்க என்ன மாத்தி பார்க்கிற, அம்மா அப்பான்னு கூப்பிடாம மம்மி டானின்னு சொல்ல வச்சு பார்க்கிற. நீ எங்க பிரிட்டனுக்கு அனுப்ப? அழகா இங்கிலீஷ் பேசுறான்டா இவன், பிரிட்டிஷா இவன் இங்கிலீஷ் அப்படின்னா சொல்லுவான், அப்படியா சொல்றான். ஏய், கனடால, அமெரிக்கால, பிரிட்டன்ல, ஐரோப்பிய நாடுகள்ல எல்லா நாடுகளையும் வாழுகிற தமிழர்கள், தமிழ் பிள்ளைகள் பிரிட்டிஷ்காரனை விட அமெரிக்கனை விட பிரமாதமா ஆங்கிலம் பேசுவான்டா. தோல் அவன மாதிரி வெள்ளையாயிடுச்சு. ஆனாலும் அவன் தமிழ் அகதி தான்டா. அவன் பிரிட்டிஷ் இல்ல, அவன் அமெரிக்கன் இல்ல, அவன் இங்கிலீஷ் இல்ல. அதை புரிஞ்சுக்கோ. இது தெரியாம திரும்பி திரும்பி பேசிட்டு இருக்கிறது. நாங்க சிறுபான்மை மக்களுக்கு நான் கேட்டேன், அப்படி சொல்லக்கூடாதுன்னு ஒரு தம்பி வந்து, அண்ணே நமக்கு இடஒதுக்கீடு. டே இடமே நம்மதுடா. என்னடா என்னடா இப்படி சிந்திக்கிறீங்க நீங்க? டேய், நாட்டை நாய் வைகிட்ட கொடுத்து நாலு மூணு சீட்டை கேட்டு முட்டிக்கால் போடாமடா.
கோட்டையை வந்தவன் போனவன் கொடுத்துட்டு கோட்டா கேட்டு பேரணி நடத்திட்டு இருக்கமாடா. இது மாதிரி ஒரு இழிநிலை உண்டா? உண்டா? நாடு நம்மது, இடம் நம்மது. மூணு விழுக்காடு நாலு விட மொத்த விழுக்காடு என்னதுடா? நீ யாரா எனக்கு இட ஒதுக்கீடு கொடுக்க? நீ யாரு? நீ யாரு? பதில் சொல்லு, சொல்லு. கருணாநிதி தன் சாதி சொல்லி ஒரு தொகுதியில் நின்று வார்டு கவுன்சிலரா சொல்றா பார்ப்போம், கட்சியை கலைச்சு போயிடுவோம். சொல்லு. எம்ஜிஆர் தன் சாதியை சொல்லி வந்தா சொல்றா பார்ப்போம், சொல்லு. ஜெயலலிதா சாதியை சொல்லி வர சொல்லு தெருவுக்கு. தமிழன் எவன் வந்தாலும் சாதி கேட்ப, மதம் கேட்ப. தமிழன் இல்லாத அப்படியே வந்தா தலைமை இருப்பேன். அது சும்மா இல்ல. தானை தலைவர், தன்மான தலைவர், இனமான தலைவர். கால கொடுமை. அவர் வந்து வெறும் தலைவர் இல்ல, புரட்சி தலைவர். இவரும் சாதாரண தலைவி இல்ல, புரட்சி தலைவி. வரலாறு காரி உமிழுது நம்மள. திருமாவளவன் வந்தா என்ன சாதி இவர் சொல்லிடணும், ராமதாஸ் வந்தா என்ன சாதி சொல்லிடணும், சீமா வந்தா என்ன ஆளு? ஒரு ஒரு லூசு என்னை வந்து கேக்குது, நல்லா பேசுறான் அந்த பையன், இவன் என்ன ஆளுங்க? எனக்கிட்ட ஒரு தடவை தோள் மேல கைவிட்டு செல்லமா விசாரிக்கிறான். சும்மா கேட்குறேன்னு தப்பா இருக்கு, தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன். நீங்க என்ன ஆளுங்க? நான் சித்தாளுங்க. சித்தாளுங்க. உங்க வீட்டில் ஏதாவது குளத்துல இருந்தா சொல்லி பூசி விட்டு போய் லூசு. பல லூசுகள் அலையுது நாட்டில். ஏ ஒன்னு சொல்லுவேன், என்னினும் இளைய தம்பி தங்கைகளுக்கு மூத்தவனா சொல்லுவேன், அன்பு கொண்டு சொல்லுவேன். என்னை பெற்ற பேரன்பு கொண்ட பெற்றோர்களுக்கு சொல்லுவேன், உங்க பிள்ளை சொல்லுவேன், அறிஞ்சதை சொல்றேன். சாதி உன்னை காப்பாற்றாது, மதம் உன்னை காப்பாற்றாது. எது காப்பாற்றும்? சூரியன் ஒளி, கடல், காற்று, மலை, மரம், செடி. எது காப்பாற்றும்? நிலம், அதன் வளம், நீர், இதான்டா காப்பாற்றும். நீ மரத்தை வெட்டிடு, மலையை வெட்டிடு, எல்லாத்தையும் வெட்டிடு, சாதியும் மதத்தையும் கேட்டியா பிடிச்சிருக்கட. கேடு கட்ட ஒரு கூட்டம் அது. சேர்த்து சுடுகாட்டு போகும்போது ஆறுமுகம் செட்டியார்னு எழுதி வைக்கிறேன், கந்தசாமி கந்தசாமி நாடார்னு எழுதி வைக்கிறேன். போனத்துக்கு கூட சாதியை ஒட்டி வைக்கிற ஒரு கேனப்பைய கூட்டம். இது எங்க உருப்பட போகுது? இது எங்க உருப்பட போகுது? எங்க உருப்பட போகுது? இதை மாத்தி இன்னொரு தலைமுறை எழுதணும். சாதியை ஒழிக்கணுங்கிறான். சொல்றேன் யார் தெரியுமில்ல, தன் சாதி தவிர பிற சாதியை ஒழிக்கணும்னு நினைக்கிறவன். இதை நல்லா கவனிச்சுங்க. சாதியை ஒழிக்கிறதுக்கு சுவத்துல எழுதின எழுத்தா அல்ல, உன் சிந்தனையில் படிந்திருக்கிற அழுக்கு. அதை நீயே சொரிஞ்சு கழுவிடு. அடுத்தவன் சொரிஞ்சா அவனுக்கு கோபம் வரும்.
சாதியை ஒழிக்கணும்னு நினைக்காத, காலில் ஓட்டின கழிவா நினைச்சு கழுவிட்டு நடந்து வந்துரு, கடந்து வந்துரு. அதை தவிர வேற வழி இல்லை. இடை வந்த சாதி எனும் இடர் ஒழிந்தால் ஆள்வது நம் தாய் தாய் தாயேங்கிறான் புரட்சி பாவலன். சமய வெறி, கடவுள் வெறி, கண்ணல் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே, இடை வந்த சாதி எனும் இடர் ஒழிந்தால் ஆள்வது நம் தாய் தாய் தாயே என்று முழக்கத்தை முன்வைக்கிறான். அதை புரிஞ்சுக்கணும். இனிமேலாவது எவனாவது இந்த சிறுபான்மை கிருபான்மைன்னா நேர எனக்கு அடிக்கிற அண்ணன் சிறுபான்மைங்கிறானேன்னு நான் வந்து அவனை தூக்கி போட்டு அடிக்கிறேன். சொல்லிட்டேன் நான். கேட்பேன், என்னடா எம்பது காலத்துக்கு நக்கல் பண்ணிருக்கிறது இது? சிறுபான்மை மக்களுக்கு நாங்க நல்லா செய்கிறோம், ஒன்னும் செய்வேன் போ போ. ஒரு நாள் அதிகாரம் வரும்போது என்னென்ன வேலை பண்றேன் பாரு, சான்றிதழ்ல இங்க பாரு, சாதி சமஸ்கிருத சொல்லுது, சாதி வேற்றுமொழி சொல், குடின்னு கேட்பேன். குடி குடி தமிழ் குடின்னு எழுதுனா யாருன்னு புரிஞ்சுக்கிருவேன். என்ன செய்வேன்? நான் தான் எல்லாருக்கும் எல்லாம் தர்றேன்றல, அப்புறம் எதுக்கு உனக்கு இந்த சாதி கதை கர்மாந்திரம்? இட ஒதுக்கீடு அதை ஒதுக்கீடு கேட்கிறேன், இட ஒதுக்கீடு வாங்கி கொடுத்தேன். எல்லாம் தனியார் மையம், தாராள மையம், உலக மையத்திலேயே உனக்கு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் கொடுக்குறானா? தனியார் கல்லூரிக்கு படிக்க போற என்ன இருப்பா? பழங்குடியா? அப்படியா அப்படியா கேட்கிறேன். மதிப்பெண் எவ்வளோ, டிஸ்மிஸ் எவ்வளோ, பணம் எவ்வளோ, மதிப்பெண் எவ்வளோ, பணம் எவ்வளோ. இவன் கல்லூரி எப்படி நடத்துறாங்க தெரியுமில்ல? பள்ளிக்கூடம் அதிக மதிப்பெண் எவன் பெறானோ அவனை தான் எங்க பள்ளிக்கூடத்தை சேர்த்துக்கிறேன். அது பள்ளிக்கூடம் இல்லடா, மந்த. ஏ பள்ளிக்கூடம் கல்லூரி என்பது படிக்காதவனை படிக்க வைக்கிறதுக்குடா. நல்லா படிச்சு நிறைய மதிப்பெண் வாங்கிட்டு வரணும். படிக்கிறதுக்கு இருக்காரு பள்ளிக்கூடம் இல்ல. எப்படி இருக்கு? நான் டாக்டர் ஆயிட்டேன், மருத்துவர். எவன் நோயாளி இல்லையோ அவனுக்கு தான் ஊசி போடுவேன்னா நான் டாக்டரா லூசா? ஏ இப்படி ஒரு சிஸ்டம்டா, இப்படி ஒரு அமைப்பு இந்த நாட்டுல. எந்த பள்ளிக்கூடமா இருந்தாலும் நூத்துக்கு நூறு வாங்கியிருக்கான் அவன் அந்த பள்ளிக்கூடத்தில் சேரு. மதிப்பெண்களை வைத்து மனித அறிவை மதிப்பிடுகிற ஒரு முட்டாள் கூட்டம், ஒரு முட்டாள் கூட்டம் இது. ஏண்டா பள்ளிக்கூடத்துக்கு போகாதவன் தாண்டா தூண்டி முள் கண்டுபிடிச்சான், பல்கலைக்கழகம் பார்க்காதாண்டா கலப்பையை கண்டுபிடிச்சான், படிப்புனா என்னன்னு தெரியாதவன்டா கோடாரி மண் வெட்டி கண்டுபிடிச்சான், அவன் தாண்டா ஆகச்சிறந்த விஞ்ஞானி. என்னடா உனக்கு உனக்கு ஒண்ணுமே புரியலையே உனக்கு என்னது இப்படி ஒரு கல்வி முறை, இதுல ஒரு படிப்பு. தெளிவா தெரிஞ்சுக்கணும். இனிமே எல்லாருக்கும் எல்லாம் இருக்கு, எல்லாருக்கும் கல்வி இருக்கு, எல்லாருக்கும் மருத்துவம் இருக்கு, எல்லாருக்கும் வேலை இருக்கு. இப்ப எதுக்கு உனக்கு இடஒதுக்கீடு? உள்ளாட்சி தேர்தல் நடப்பேன், நான் வந்தவொடனே ஒழிச்சுவேன். உள்ளாட்சின்னு ஒரு தேர்தலை வைக்க மாட்டேன். ஏன்னு கேளு, நானே நல்லாட்சி கொடுக்கும்போது அங்க ஒரு உள்ளாட்சி.
என்னப்பா அப்படி நானே வேர் வரைக்கும் வேர் வரைக்கும் தண்ணி ஊத்துறேங்கிறேன். அங்க ஒரு வேலையாள் இருக்கு. உனக்கு என்ன தேவைன்னு எனக்கு சொல்லு, நான் செய்கிறேன். அவன் எதுக்கு போடுற? அங்கிருந்து ஆரம்பிக்குது கமிஷன். அழகா அன்பு கொண்டு வாழ்கிற ஒவ்வொரு கிராமத்திலையும் ஜாதி மத சண்டையை மூட்டுறதே உள்ளாட்சி தேர்தல் தான்.